ஸோ பராசக்தியில உங்க ரோல் அண்ட் ரெஸ்பான்ஸ் அதை பத்தி சொல்லுங்க.
பராசக்தியில நான் பண்ண role it's a very small role, but அது அதுக்கு பின்னாடி இருக்கிற கதை, அதுக்கு பின்னாடி இருக்கிற ஹிஸ்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி. ஏன்னா SURIYA சார் பண்ணுறதா இருந்த டைம்லேயே நான் வந்து கமிட் பண்ணியிருந்தாங்க. ஆம், நான் அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணி ஷூட் இப்போ போக போகிறன்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தோம். அப்போ நான் பண்ணுறதா இருந்த ரோலே வந்து வேற ஒரு ரோல். இப்போ அந்த படத்தில் இப்போ படத்தில் பார்க்குற படத்தில் வந்து நீங்கள் அந்த ரோல்ஸ் இருக்காது, because ஸ்கிரிப்டில் கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணிடுறாங்க எஸ்கே சார் வந்ததுக்கப்புறம். ஸோ அந்த டைமில் நான் ஒரு ஒரு ரோல் கமிட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்காக நான் முடியெல்லாம் வளர்த்து கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி SURIYA சார் பண்ணலன்னு சொல்லி அது மாறும்போது it is almost like two years journey நான் ஒரு ட்ராவல் பண்ணது. ஆனால் அந்த ரெண்டு வருஷத்தோட ஜேர்னி பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் ஷூட்டில் தான் வந்து அஹ், வந்துச்சு.
ஓகே.
ஸோ படத்தில் இப்போ நீங்கள் செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா அஹ், நம்ம அஹ், ரவி சார் வந்து ஒரு ஒரு இடத்துல வேற ஊர் ஆட்கள் எனக்கு வேணும், இவங்களை வந்து தமிழ் ஆட்களை வச்சு, அதாவது தமிழ் போலீஸை வச்சு நல்லா கட்டுப்படுத்த முடியல, எனக்கு வெளியூர் போலீஸ் வேணும்னு சொல்லி சொல்லும்போது அந்த ஒரு டீமோட ஸ்பெஷல் டாஸ்க் கமாண்டராக நான் வருவேன். ஸோ அது நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.